வணக்கம் வள்ளுவரே, எல்லாம் சரி. ஒரு அரசன், அதாவது ஒரு நாட்டின் தலைவன், ஆட்சியாளன் தன்னை பற்றி செய்யப்படும் விமர்சனங்களை எப்படி எடுத்துக்கணும்? அப்பனே, அருமையான கேள்வியை கேட்டா. ஒரு ஆட்சின்னு இருந்தால் நாலு விதமான விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இதில் நம்மளை புகழ்ந்து பேசுகிறவங்களை ஒரு ஆட்சியாளன் கண்டுக்கவே கூடாது. அது உண்மையாகவும் இருக்கலாம், சுயநலமாக காரியம் சாதிச்சுக்கவும் ஏதாவது ஆதாயத்தை எதிர்பார்த்தும் இருக்கலாம். அதனால் அவற்றை பொருட்படுத்த தேவையில்லை. ஆனால் காது கசக்கும்படியான விமர்சனங்கள் வரும் பார்த்தியா, அவற்றை ஒரு ஆட்சியாளன் கண்டிப்பாக காது கொடுத்து கேட்கணும். அது மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட பொறுத்து கொண்டு கேட்கணும். நள்ளிரவில் குற்ற சட்டத்தில் கைது செய்வேன்னு பழிவாங்கும் படலத்தில் இறங்கக்கூடாது. பொதுவாக மூன்று வகையான விமர்சனங்கள் வரும். முதல் வகை, அரசின் நலத்தை, ஆட்சியாளனின் நலத்தை விரும்புகின்றவர்கள், நல்ல ஆலோசகர்கள், அறிவாளிகள். இவங்கெல்லாம் அரசாட்சி செய்கிறவங்க, அவங்களை சுற்றி இருக்கிறவங்க செய்கிற தவறுகள் மற்றும் போடப்பட்ட சட்டங்கள், விதிமுறைகள் இவற்றில் ஏற்பட்ட குறைபாடுகள், இதையெல்லாம் அவசியம் ஏற்படும் போது சுட்டி காட்டி தட்டி கேட்பாங்க. அது மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு திருத்திக்கணும், அதுதான் நல்லது. இரண்டாவது, நாட்டின் குடிமக்கள் தங்கள் ஆற்றாமையை, இயலாமையை, தங்களுக்கு அரசாட்சியில் விளையும் குறைகளை கொட்டி தீர்ப்பார்கள். அதை கண்டிப்பாக காது கொடுத்து கேட்கணும். கேட்டு உடனடியாக அதனை நிவர்த்தி செய்யணும். மூணாவது விமர்சனம், பகைவர்கள் குற்றம் சொல்லணுமே குற்றம் சொல்லுவாங்க. அதை பொருட்படுத்தவே தேவையில்லை. அவங்களையும் பழி வாங்காம அவங்க விமர்சனங்களுக்கு தக்க பதில்களை கொடுத்து விட்டு அவங்க சொன்ன அர்த்தமில்லாத விமர்சனங்களை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டணும். இப்படி காதுக்கு கசமான விமர்சனங்களை பொறுத்து கொண்டு அவற்றின் மீது தக்க நடவடிக்கைகள் எடுத்து சிறப்பாக செயல்படும் பண்பு நிறைந்த ஆட்சியாளனின் ஆட்சியின் கீழ், ஆட்சியின் குடைநிழலின் கீழ் உலகில் உள்ள எல்லா மக்களும் வாழ்வதற்கு விரும்புவார்கள். இதைத்தான் செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகுன்னு இறைமாட்சி அதிகாரத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஓராவது குறளாக எழுதி வச்சேன். விமர்சனங்களை எதிர்கொள்பவனே வெற்றிகரமான ஆட்சியாளன் அப்படிங்கிறத அருமையாக புரிய வச்சுட்டீங்க. செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. நல்ல ஆலோசகர்களும் அறிவாளிகளும் குறைப்பட்ட மக்களும் சொல்கின்ற காது கசக்கும் உண்மைகளை, காது கசக்கும் குறைபாடுகளை கேட்டு அதை உடனடியாக நிவர்த்தி செய்பவனே நல்ல ஆட்சியாளங்கிறத எங்களுக்கு விளக்கிட்டீங்க. அதோடு மட்டுமல்ல, அப்படிப்பட்டவனுடைய ஆட்சியின் கீழ் எல்லாரும் தங்க விருப்பப்படுவாங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.